நல்ல ஒரு காம்பேக்டாக ஒரு சின்ன ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து வந்த புதுசில் ஃபோன் எவ்வளோ சிறுசாக இருக்கோ அவ்வளோ இதுக்கு அதுக்கு மவுஸ் அதிகமாக இருந்தது. உங்களில் சில பேருக்கு இந்த ஆடு ஞாபகம் இருக்கும். சோனி எரிக்சனுடைய ஒரு ad, the famous the one black coffee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடு வரும். ஸோ அந்த ஆடில் சிறுசாக ஒரு ஃபோனை வச்சுட்டு ஒரு அம்மா இருப்பாங்க. ஸோ ஃபோன் வந்து நாளாக நாளாக பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகிக்கிட்டே இருக்குது. சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகிட்டே இருந்துச்சு. 6.6 இன்ச், 6.7 இன்ச், அதை தாண்டி இன்றைக்கி ஒரு ஆவரேஜான ஒரு ஃபோன், ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து பெருசாக சைஸில் இன்க்ரீஸ் ஆகலை. அஃப்கோர்ஸ் இந்த ஃபோல்டபுள்ஸ் அதெல்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். பட் இன்றைக்கி ஒரு ஆண்ட்ராய்டு உலகத்தில் ஒரு காம்பேக்டான ஒரு ஃபோன் வேணும் அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட தான் பெருசு, உன்னோட தான் பெருசு அப்படின்னு சண்டை போட்டு எதை வச்சு அந்த பாட்டை அவர் எழுதினாலும் எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்பேக்டான, ஓரளவுக்கு ஒரு காம்பேக்டான ஒரு மொபைல் ஃபோன் ஷோமிலேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஷோமியோட 13 Pro எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச மொபைல் ஃபோனாக இருந்துச்சு. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோனை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஃபோன். அந்த ஃபோனை நான் கொடுத்ததுக்கப்புறமா நான் யூஸ் பண்ண எந்த ஃபோனுமே கேமராவில் பார்த்தீங்கன்னா அது கொடுத்த அளவுக்கு திருப்தி எனக்கு கொடுக்கல. ஸோ ஷோமி வந்து 13 Proக்கு அடுத்ததாக இந்தியாவில் 14 லான்ச் பண்ணுறேன் அப்படின்னாங்க. எனக்கு ஒரே குஷி ஆயிடுச்சுப்பா. இந்த ஃபோன் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு இந்த ஃபோனை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸுக்குள்ளே இந்த என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த ஃபோனை பற்றின என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ், என்னுடைய அறிமுக விமர்சனம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபோனு சிறுசாக இருக்குது, பொட்டி பெருசாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த பொட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் மட்டும்தான் இருக்குது. ஆனால் கீழே ஒரு குட்டி ஒரு ட்ராயர் இருக்குது. ஸோ இந்த ட்ராயரை நம்ம திறந்தோம் அப்படின்னா இந்த ஃபோனை பற்றின பல விவரங்கள் அடங்கிய ஒரு பேம்ப்ளெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபோனை வச்சு எடுத்த ஒரு சில ஃபோட்டோஸ், சாம்பிள் ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை மேலாப்பில் நம்ம திறந்தோம் அப்படின்னா இங்கே தான் இருக்குது அந்த ஃபோன் பாக்ஸு. இது தவிர இந்த பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது. இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதான் அந்த ஷியோமியோடைய 14 இதோடைய பாக்ஸ் பேக்கேஜிங். பாக்ஸுக்கு பின்னாடி இந்த ப்ராடக்டினுடைய பல விவரங்கள் போட்டிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த தடவை இந்த phone completely made in India, imported unit கிடையாது. ஆல்ரைட், ஃபர்ஸ்ட் நம்ம திறந்த உடனே மேலே ஒரு குட்டி பாக்ஸ் பார்க்கலாம். ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட வந்த மொபைல் ஃபோனுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஜேட் கிரீன். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிற அந்த டிபியூ ஜெல் வந்து பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே கிரீனில் கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அது தவிர ஒரு சில யூசர் மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் சிம் எஜெக்டர் பின்னும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே இந்த மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோனுடைய கலர் அட்டகாசமாக இருக்குது. அதை விட எனக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு அடக்கமான ஒரு ஃபோன். ஃபைனலி ஆண்ட்ராய்டு உலகத்தில் ஒரு கைக்கு அடக்கமான ஒரு ஃபோன். அஃப்கோர்ஸ் Galaxy S24, S23 அந்த சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கு அடக்கமான மொபைல் ஃபோனாக தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அம்சங்கள் இருக்குது. இந்த ஐசூஸ்னுடைய இந்த Zenfone 8 அப்புறம் Zenfone 10 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வரலே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு ஏக்கத்தை பூர்த்தி பண்ணுற மாதிரி இந்த மொபைல் ஃபோனில் பல விஷயங்கள் இருக்குது. பாக்ஸுக்குள்ளே வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 120 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஆனால் மொபைல் ஃபோன் வந்து 90 வாட் சார்ஜர் தான் மேக்ஸிமம் எடுத்துக்கும். அதுக்கப்புறமா USB Type-Cக்கான ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாக்ஸ். இதையும் நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த மொபைல் ஃபோனை நம்ம கொஞ்சம் கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். இன்றைக்கி நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒரு ஐஃபோனுடைய சைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். கை கடக்கமான ஒரு காம்பேக்டான ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோன் வேணும்னா உங்களுக்கு சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபோனில் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு சாம்சங்லேயும் போடுறாங்க கை கடக்கமான ஃபோன்ஸ். பட் மற்ற கம்பெனிஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சைஸில் தான் அவங்க மொபைல் ஃபோனை அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த மொபைல் ஃபோனை இப்படி கையில் பிடிச்சி பிடிச்சி நம்மளில் பல பேருக்கு இந்த கையில் பார்த்தீங்க அப்படின்னா போன் ஃபார்மேஷனே இப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்ப்ரெஷன் விழுந்து போயிடுச்சு. ரொம்ப திருப்திகரமாக இல்லை ஐஃபோன் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால அது ஈக்குவலண்ட்டாக ஒரு ஆண்ட்ராய்டு தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த நேரத்தில் தான் ஏசுஸ்லாம் லான்ச் பண்ணாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க இந்தியாவுக்கு கொண்டு வரல. சரி, இப்போ வந்து ஷோமி நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோனை பற்றி நம்ம பேசுவோம்ப்பா. ஸோ இந்த மொபைல் ஃபோனுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஜேட் கிரீன் அப்படிங்கிறாங்க. பிரமாதமாக இருக்குது. ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. கையில் பிடிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. 192 கிராம் தான். மொபைல் ஃபோனோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 8.2 mm தான். ஸோ ரொம்ப கை கடக்கமாக. இந்த 13 Pro பார்த்தீங்க அப்படின்னா கேமராவில் நல்லா இருந்தாலுமே 1/4 kg 245 gram நினைக்கிறேன் வெயிட்டு. ஸோ அந்த மொபைல் ஃபோனு அவ்வளோ பெருசாகவும் வெயிட்டாகவும் இருந்ததுனால கையில் எனக்கு பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அது ஒரு பிக்கஸ்ட் ரீசன் மொபைல் ஃபோனை நான் கொடுத்ததுக்கான காரணம். பட் இந்த மொபைல் ஃபோன் எனக்கு கையில் ரொம்ப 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 காம்பேக்டாக இருக்குது. அல்ட்ரா காம்பேக்ட்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஐஃபோனை பக்கத்தில் வச்சு நம்ம பார்த்தா இதுக்கும் இதுக்கும் சைஸில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதே சைஸில் தான் உங்களுக்கு சாம்சங் கேலக்ஸியோடைய S24 அந்த ப்ளஸ் கிடையாது, S24லாம் இருக்கும் உங்களுக்கு. அதை விட கொஞ்சம் பெருசு, சைஸில் கொஞ்சம் பெருசு. அதுக்கான காரணம் பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது எல்லா ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோன்ஸ் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுலேயும் இருக்குது. IP68க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணிக்குள்ளே போட்டாலும் இந்த மொபைல் ஃபோனுக்கு எந்த டேமேஜும் வராது. அதே மாதிரி இதில் வந்து வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ரொப்ரேட்டரி சார்ஜர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 50 வாட் வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீடில் உங்களுக்கு சார்ஜ் பண்ணலாம். மொபைலோடைய கீழ் புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. ஆக்சுவலாக டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் செம்மையாக இருக்குது ஸ்பீக்கர்னுடைய குவாலிட்டி. பக்கத்தில் USB Type-Cக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. சிம் கார்டு ட்ரே, இதில் வந்து 2 சிம் கார்டு நீங்கள் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இ சிம்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு சிம் கார்டும் ஒரு இ சிம் கார்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் டூயல் சிம் கார்டு யூஸ் பண்ணுறப்போ. ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன்ஸ். மேல் புறத்தில் உங்களுக்கு ஆண்டனா லைன்ஸ் தவிர வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலிங் மைக்கு, இரண்டாவது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே போயிடுச்சு.
இன்னொரு சைடில் எதுவுமே கிடையாது, ரொம்ப க்ளீனான கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மெட்டல் ஃப்ரேம் இதில் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கேமரா ஹம்ப் பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பட் ரொம்ப ஓவராக நம்ம 13 ப்ரோவில் பார்த்த அளவுக்கு பெரிய கேமரா ஹம்ப்லாம் கிடையாது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு டிசைன். ஓவரால் அந்த டிசைன், அந்த ஏஸ்தட்டிக்ஸ்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இதில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் அடிக்கடி படும். ஓவராலாக எனக்கு டிசைனுடைய அந்த ஃபார்ம் ஃபேக்டர் ரொம்ப எனக்கு பிடிச்சி போயிருக்கு. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு கிளாஸுக்கு அடியில் இருக்கும், அது ஃபாஸ்ட்டாக இருக்கு. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் அன்லாக் சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கு. சவுண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3.5 ஆடியோ ஜாக் கொடுக்கல, பட் இருந்தாலும் ஹைரஸ் ஆடியோக்கான சப்போர்ட் இருக்கு. ஸ்னாப் டிராகன் சவுண்டுக்கான சப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.36 inch LTPO OLED display, 1.5K resolution கொண்ட ஒரு டிஸ்பிளே, 120 Hz refresh இதில் கொடுத்துருக்காங்க. HDR10 ப்ளஸ்க்கான சப்போர்ட் இருக்கு. மேக்ஸிமம் பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3000 நிட்ஸ் வரைக்கும் போகுது. இதை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக கார்னிங் கொரில்லா விக்டஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டான டிஸ்பிளே, பொட்டு நாச்சு மேலே சிறுசா அழகா இருக்கு. டிஸ்பிளேனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, என்னுடைய அனுபவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழு விமர்சனம் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். கேமரா பற்றி பல விஷயங்கள் பேசணும், பட் இருந்தாலும் குவிக்காக அதோட ஸ்பெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாப் அண்ட் ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்னாப் டிராகன் 8 Gen 1 இதில் இருக்கு. 16 GBக்கான RAM, 512 GB internal storage. RAM பார்த்தீங்க அப்படின்னா LPDDR5X internal storage, UFS 4.0, WiFi 7க்கான support, Bluetooth 5.4க்கான support எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டாப் எண்ட். மொபைலினுடைய பெர்ஃபார்மன்ஸ் நான் இப்போ இனிஷியலாக யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ரொம்ப ஹீட்டிங் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் நான் யூஸ் பண்ணிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழு விமர்சனத்தில் பார்ப்போம். இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைலினுடைய ஹைலைட்டு இந்த கேமரா தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 கேமரா இருக்குது. So 50 mega pixel, 50 mega pixel, 50 mega pixel. இந்த ஃபர்ஸ்ட் இந்த கேமரா அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா லைக்கானுடைய வேரியோ சம்மிலெக்ஸ் கேமரா அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ லைக்கானுடைய பார்ட்னர்ஷிப், ஆக்சுவலாக இது பார்ட்னர்ஷிப்னு சொல்கிறத விட கோ இன்ஜினியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா மித்த பார்ட்னர்ஷிப் நீங்கள் பார்க்குறத விட Leica வந்து ஷியோமியோட கம்ப்யூட்டேஷனல் ஃபோட்டோகிராஃபி யூஸ் பண்ணி அவங்க கேமராவை தான் இங்கே இறக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதில் அவ்வளோ தூரத்துக்கு லைக்கானுடைய டியூனிங் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா லைட் ஃபியூஷன் 900 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சென்சர், 50 மெகா பிக்சல் கேமரா இது. ஸோ அந்த கேமரா வந்து 23 mm கேமரா, அதில் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கு. இன்னொரு 50 மெகா பிக்சல் பார்த்தீங்க அப்படின்னா 2x optical zoom 75 mm floating lens கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்ரேட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்குது. போர்ட்ரேட் தவிர நார்மலாகவே நம்ம எடுக்கிறப்போ இந்த எனக்கு மெயினாக எனக்கு 75 mm தான் எனக்கு 13 ப்ரோலையும் பிடிச்சிருந்தது. இதுலேயும் எனக்கு அதோட பெர்ஃபார்மன்ஸ் 13 ப்ரோ விட இதில் அதிகமாக இருக்குது. மூணாவது கேமரா பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வைட் ஆங்கிள் 14 mm கேமரா, அது அதுவுமே 50 மெகா பிக்சல் தான். ஸோ மூணு கேமரானுடைய அவுட்புட்னுடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. கலர் சயின்ஸ் ரொம்பவே கன்சிஸ்டண்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு optical image stabilisation, electronic image stabilisation எல்லாமே இருக்கு. 8K videos வரைக்கும் நீங்க ரெக்கார்ட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் ஃப்ரண்ட்ல இருக்க கேமரால கூட உங்களுக்கு 4K recording கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 32 மெகா பிக்சல் கேமரா. ஆனால் இதுல வந்து லைக்கானுடைய ஆப்டிமைசேஷன் எதுவுமே கிடையாது. ரியர்ல இருக்கக்கூடிய கேமரா அரேஞ்ச்மெண்ட் மட்டும்தான் லைக்கானுடைய உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட். ஸோ இந்த மொபைல் ஃபோன் எதுக்காக நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. இதுல motion tracking features, eye focus ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கிறதுனால ஷட்டர் ஸ்பீடு வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கு. ஃபாஸ்ட் மூவிங் ஆப்ஜெக்ட் நம்ம கிளிக் பண்றப்ப கூட சூப்பராக ஃப்ரீஸ் ஆகுது. போர்ட்ரேட் ஷாட்ஸ், இது வந்து ஒரு போர்ட்ரேட் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் போர்ட்ரேட் கேமரா விட இவங்க லைக்கானுடைய வைப்ரண்ட் மோட், அப்புறம் லைக்கானுடைய ஆத்தென்டிக் மோட், இதெல்லாம் வச்சு நம்ம நிறைய ஃபோட்டோஸ் நம்ம எடுக்கிறப்போ ஒரு நார்மல் நீங்களும் நானும் நம்ம ஃபோட்டோ எடுத்தா கூட நம்ம கூட ஒரு ஃபோட்டோகிராஃபர் அளவுக்கு ஃபோட்டோ எடுக்கிறோமேப்பா அப்படின்னு அளவுக்கு தோன்ற அளவுக்கு இதோட கேமராவுடைய கேப்பபிலிட்டி சூப்பராக இருக்கு. பேசுவோம், விரிவாக பேசுவோம். இதோடைய கேமராவுடைய மற்ற ஃபங்க்ஷனாலிட்டிஸ்லாம் என்னென்ன இருக்கு, எப்படி இதோடைய ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத இதோட விமர்சனம் வீடியோவில் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். பட் இதில் பேட்டரி பார்த்தீங்கன்னா 4610 mAhக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 90 வாட்கான சப்போர்ட் இதில் இருக்கு. ஆனால் பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு 120 வாட்கான சார்ஜர் கொடுத்துட்றாங்க. ஸோ 4610 அப்படிங்கிறது ரொம்ப சிறுசாக தெரிஞ்சாலும் என்னுடைய இனிஷியல் டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த பேட்டரி வந்து ஒரு நாள் தாக்கு பிடிக்குது. ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு என்னுடைய டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 30 மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. பட் இன்னும் கொஞ்சம் பல கண்டிஷனில் நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஆவரேஜ் வேல்யூ நான் சொல்கிறேன். இந்த மொபைல் ஃபோனில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஓஎஸ் என்ன ஓஎஸ் எல்லாருக்கும் தெரியும், MI OS அதுதான் கிடையாது. இதில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஓஎஸ் பார்த்தீங்கன்னா ஷியோமியோட ஹைப்பர் ஓஎஸ். ஸோ இந்த ஹைப்பர் ஓஎஸ்ல பல விதமான ஆப்டிமைசேஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்களுடைய இந்த போக்கோ மொபைல் ஃபோன் இல்லாட்டி நோட் 13 ப்ளஸ் சீரீஸ்ல வரக்கூடிய ஹைப்பர் ஓஎஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ப்ளோட்வேர் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் இருந்தாலுமே அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் அன்இன்ஸ்டால் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு பிடிக்காத அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் ஷியோமி தரப்புல இருந்து இருக்கக்கூடிய எந்த அப்ளிகேஷனுமே இப்போ இருக்காது, அவ்வளவுத்துக்கு நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சில அப்ளிகேஷன் தவிர, இந்த கெட் ஆப்ஸ் மாதிரி ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் தவிர. பட் ஓவராலாக நிறைய ஆப்டிமைசேஷன் பண்ணிருக்காங்க யூஐல. இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் என்ன ஏது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத முழு விமர்சனத்தில் நம்ம பார்ப்போம். இப்பொழுது ரொம்ப ஃபாஸ்டான ஸ்னாப்பி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. ஸோ நல்ல ஒரு பேட்டரி ஆப்டிமைசேஷன் கொடுத்துருக்காங்க. கேமரா பார்த்தீங்க அப்படின்னா தெறிக்க தெறிக்க வேற லெவல் கேமராவாக இருக்கு. 13 Pro அளவுக்கு எனக்கு இந்த ஷியோமியோட 14 Pro camera Impress பண்ணுமா அப்படிங்கிறத என்னுடைய முழு விமர்சனம் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.